வணக்கம். கும்பராசி அன்பர்களுக்கான மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்தின் பலன்கள் எப்படி இருக்கும் என்று ஒரு வார்த்தையில் சொல்வதென்றால், ஜென்ம சனியால் பல திருப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க காத்திருக்கிறது. மாதம் பிறக்கும் பொழுதே உங்கள் ராசிநாதன் சனி வலிமை பெற்று சஞ்சாரம் செய்கிறார். இதனால் மன கவலைகள் உங்களை விட்டு அகலப்போகிறது. உடல் நலம் நன்றாக மாறி இதுவரை இருந்த தொல்லைகளிலிருந்து விடுபட போகிறீர்கள். கும்பத்தில் ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பதால் எடுத்த முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு எளிதில் அதில் வெற்றி கிடைக்கப் போகிறது. புதிய புதிய பங்குதாரர்களாக உங்கள் தொழிலில் வந்து பலர் இணையப் போகிறார்கள். அவர்களால் உங்களுடைய பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொண்டு வர முடியும். சென்ற மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் மிக சிறப்பாக இருக்க போகிறது கும்பராசி அன்பர்களுக்கெல்லாம். மார்கழி மாதம் 6ஆம் தேதி மிதுன ராசிக்கு குரு வக்கர இயக்கத்தில் சென்று அமரப்போகிறார். அவரது பார்வை உங்கள் ராசியிலேயே பதிய போகிறது. ஒரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப இந்த காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையும். 9ஆம் பார்வையாக குரு பார்வை பதிவதால் பொன் பொருள் சேர்க்கையும் பொருளாதாரத்தில் முன்னேற்றமும் நண்பர்கள் வழியில் நல்ல வாய்ப்புகளும் உங்களை வந்து சேரும். குடும்பத்தில் சிலர் வருமானம் புதிதாக பெறப்போவதால் குடும்பத்தின் தரமும் உயரப்போகிறது. சுப காரிய பேச்சுக்கள் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு நடக்கப் போகிறது. நீண்ட நாட்களாக வரன் பார்த்து அமையாமல் போன கும்பராசி அன்பர்களுக்கெல்லாம் இப்பொழுது உங்களுக்கேற்ற உங்கள் மனசுக்கு பிடித்த வரன் அமையப் போகிறது. அதே நேரத்தில் உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த உத்தியோகத்தை விட்டுவிட்டு புதிய தொழில் தொடங்கலாமா என்ற ஒரு எண்ணம் கூட உங்கள் மனதில் தோன்றப் போகிறது. வெளிநாடு செல்ல வேண்டும், வெளிநாட்டில் சுற்றுப்பயணம் செல்ல வேண்டும் அல்லது வெளிநாட்டு பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் மிக அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்க போகிறது. தாய்நாடு செல்ல முடியாமல் வெளிநாட்டில் இருந்தவர்களுக்கெல்லாம் வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு வந்து இங்கே இருந்து பணி செய்து உங்கள் வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மார்கழி மாதம் இருக்கும். மார்கழி மாதம் 7ஆம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான் செல்ல போகிறார். உங்கள் ராசிக்கு 4, 9 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும்பொழுது தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். பெற்றோரின் ஆதரவோடு உங்கள் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒரு சிலருக்கு ஏற்படும். இதுவரை இருந்த தடைகள் எல்லாம் உடைப்பட்டு பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. மார்கழி மாதம் 30ஆம் தேதி மகர ராசிக்கு செல்லக்கூடிய செவ்வாய் அங்கு உச்சம் பெற்று அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 3, 10 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறும் பொழுது தொழிலில் வளர்ச்சி என்பது அதிகரிக்கும். கணிசமான தொகையை சேர்த்து வைக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு.
பொது வாழ்வில் இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்கள் நலனை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். உடல் நலன் பொது வாழ்க்கையில் ஈடுபடும் போது மட்டும் கெடக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. அதே நேரத்தில் மாணவ மாணவியர்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு படிப்பில் அதிக அக்கறை தேவைப்படக்கூடிய ஒரு நேரமாக இந்த மார்கழி மாதம் இருக்கும். பெண்களாக இருந்தீர்கள் என்றால் சுய தொழில் மூலம் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு உங்களுடைய தொழில் அல்லது உத்தியோகத்தில் ஒரு வளர்ச்சியும் இந்த காலகட்டத்தில் உண்டு. இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களையும் தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.